ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர் பிரபோதரன் சுகுமார். எல்லாம் எழுதியிருக்கிறார். கடிதத்தில் கண்டிருந்த ஆழ்ந்த கருத்துக்கள் ஒரு கணம் மகாதேவனை தீவிரமாக சிந்திக்க வைத்தது மட்டுமல்லாமல் அசரவும் வைத்தது. தம் எதிரே எளிய தோற்றத்துடன் அமர்ந்திருந்த தலை மீசை முழுவதுமாக நரைத்து போன நபர், அதுவும் பர்மா ஷெல் கம்பெனியில் ஓய்வூதியம் பெற்று வரும் இந்த மனிதரா சித்த யோக நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார்? இவர் ஒரு சித்த புருஷரா இருப்பாரோ என்ற லேசான சந்தேகம் அவர் மனதில் தட்டியது. பொதுவாக இப்படிப்பட்ட சித்த புருஷர்களை எல்லாம் மற்றவர்கள்தான் தேடி அலைந்து கண்டுபிடித்து தரிசனம் செய்வார்கள். ஆனால் இந்த உலக நடைமுறைக்கு முற்றிலும் விரோதமாக தம்மை நேரில் காண வந்த நபர் உண்மையில் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்ற எண்ணம் மகாதேவனுக்கு மேலும் வலுத்தது. ஒரு கணம் வந்த நபரை தற்போது நேரம் இல்லை என்று மழுப்பி கூறி திருப்பி அனுப்பி விடலாமா என்ற எண்ணமும் தோன்றியது. ஆனால் ஏதோ ஒரு இனம் புரியாத சக்தி ஒன்று அப்படி சொல்ல விடாமல் தடுத்தது. சரி, வருவது வரட்டும், ஒரு முறை மட்டும் அவர் விருப்பப்படி அமரக்கவியின் வீட்டிற்கு நேரில் சென்று அவர் என்னதான் யோகத்தை பற்றி புதுமையாக கூறுகிறார் என பேசிவிட்டு வரலாம் என்று முடிவெடுத்தார். அக்கடிதத்தில் குறிப்பிட்ட நாள் 1/1/1970 அன்று காலை வருவதாக ஒப்புக்கொண்டார். ஸ்ரீ கணபதியின் விருந்தாளி. ஸ்ரீ மகா கணபதி கடிதத்தின் அழைப்பினை ஏற்று அமரக்கவியின் இல்லத்திற்கு விருந்தாளியாக வருகை தந்த திரு மகாதேவன் அன்று அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகளால் பிரமிப்பின் உச்சிக்கே கொண்டு செல்லப்பட்டார். அவர் கற்பனை செய்த விஷயம் யாதெனில், அமரக்கவியின் இல்லம் ஆச்சார அனுஷ்டானம், பூஜை புனஸ்காரம் ஆகியவற்றால் நிரம்பிய தனி இல்லமாக அமைதியாக இருக்கும் என்று நம்பி வந்த அவருக்கு மிதமிஞ்சிய ஏமாற்றமே காத்திருந்தது. நடுத்தர மக்கள் அதிகமாக வாழும் திருவல்லிக்கேணியில் பகுதியில் பல குடித்தனங்களுக்கிடையே ஒரு தனிப்பகுதியில் வாடகை வீடு சாதாரண பிற மக்களின் குடியிருப்பு பகுதி போல இருந்தது. குறைந்தபட்சம் ஒரு சிறிய ஆசிரமம் போல அல்லது யோக ஆய்வு நிறுவனம் போல் அமைந்திருக்கலாம் என்று எண்ணியிருந்தார். திரு மகாதேவனின் நியாயமான எதிர்பார்ப்புகளுக்கு எல்லாம் நேர் விரோதமாக அமைந்திருந்தது அவரை சற்று அசர வைத்தது. குறித்த நேரத்தில் தன் இல்லத்திற்கு வருகை தந்த மகாதேவனை நோக்கி அமரக்கவி, கற்றறிந்த மேதையான நீங்கள் எளியேன் இல்லத்திற்கு வரவேண்டும் வரவேண்டும் என முகமன் கூறி மிகுந்த பணிவுடனும் மரியாதையுடனும் வரவேற்று இருக்கையில் அமர வைத்தார். திரு மகாதேவனும் சரி, வீடு வரை வந்துவிட்டோம், இவரிடம் ஒரு 10 நிமிடங்கள் சுருக்கமாக பேசிவிட்டு விரைவாக சென்று விடலாம் என்ற எண்ணத்துடன் தன் பேச்சை துவக்கிய அவர், ஐயா, நீங்கள் எத்தனை வருட காலம் இங்கு குடியிருக்கிறீர்கள் என வினவினார். திரு மகாதேவனின் மனதில் ஓடிக்கொண்டிருந்த நினைவுகளை ஊகித்துவிட்ட அமரக்கவி நேரடியாக விஷயத்திற்கு வராமல் ஒரு லேசான புன்னகையுடன், ஐயா, நான் கடந்த 7 ஜென்மங்களாக தொடர்ந்து மூலகணபதியை தீவிரமாக ஸ்ரீ வித்யா உபாசனை முறையில் பூஜை செய்து வந்தேன். ஓ, அப்படியா என்று கேட்டுக்கொண்டார். என்னுடைய 40வது வயதில் என்னுடைய உபாசனை தெய்வமான கணேச விக்கிரகம் திடீரென்று ஒரு நாள் களவாடப்பட்டு விட்டது. அன்று முதல் சகுன உபாசனை முறையிலிருந்து நிர்குண உபாசனை முறையை நான் எளிமையான முறையில் கடைபிடித்து வருகிறேன். அப்படியெனில் தியான முறைகளை பின்பற்றுகிறீர்களா என்ற கேள்வியை எழுப்பினார். ஆம், ஆழ்நிலை தியானத்தின் உச்சகட்ட சிகரமாக போற்றப்படும் பிரம்ம நிஷ்டையில் தொடர்ந்து நான் முன்னேறி வரும்போது 1967ஆம் வருடம் ஓங்கார நாதம் என போற்றப்படும் பரமாத்மாவின் மகா பவித்திரமான சங்க நாதத்தை என்னுள் உணரக்கூடிய பாக்கியம் கிட்டியது. அன்று முதல் ஆத்ம போதனைகளின் தத்துவ விளக்கங்கள் தமிழ் மொழியில் இறைவனின் கருணையினால் அருள் புரியப்பட்டது. முதலில் தத்துவ ஞான போதனைகள் நன்கு விரிவான காண்டங்களாக எடுத்து சொல்லப்பட்டதை நான் தமிழில் குறித்து வைத்து கொண்டேன். அவ்வாறு பிரம்ம நிஷ்டையில் உபதேசிக்கப்பட்ட போதனைகளை நான் எழுதத் தொடங்கும் போது என்னுடைய சிற்றறிவு புலனறிவு முழுமையாக நீக்கப்பட்டு தெய்வீக பேரறிவின் ஆற்றல் என்னுள் பூரணமாக ஆக்கிரமித்து கொண்ட நிகழ்ச்சியை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது என தன் உரையை முடித்தார். நல்லது ஐயா, நீங்கள் ஆத்ம போதனைகளை எப்பொழுது எழுத தொடங்குவீர்கள் என கேள்வியை எழுப்பினார் திரு மகாதேவன். நான் பொதுவாக இரவில், அதாவது நடுநிசையிலிருந்து விடியற்காலை 6 மணி வரை எழுதி வருவேன். ஆனாலும் போதனைகள் நீங்கள் நினைப்பது போல் தொடர்ச்சியாக வராது. சில சமயம் அரை மணி நேரம் இடைவெளி விட்டு அல்லது 1 அல்லது 2 மணி நேரம் கழித்தும் வரும். அவ்வாறு நான் தொடக்க காலங்களில் இரவில் அடிக்கடி எழுந்து விளக்கு போடுவதும் அணைப்பதுமாக இருந்ததால் என் மனைவி தமக்கு தூக்கம் கெட்டு போகிறது என்று என்னிடம் கூறினார்கள். எனவே நான் மனைவிக்கு தொந்தரவில்லாமல் இருக்க வேண்டி இரவில் விளக்கு போட்டு எழுதும் முறையை சுத்தமாக கைவிட்டு விட்டேன். சற்று இடைவெளி விட்டு தொடர்ந்து, என்ன ஆச்சரியம் பாருங்கள், மறுநாள் முதல் இரவில் என் கண்களுக்கு பகல் போல் வெளிச்சம் நன்கு தெரிந்தது. என்னுடைய எழுத்துப் பணியும் தடையில்லாமல் நடந்து வந்தது என தன் உரையை கூறி முடித்தார்.
ஆம், உண்மையில் இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இரவில் இருட்டில் எழுதுவது என்பது கடினமான காரியமாகும். நீங்கள் தெய்வீக பணியில் இருந்ததால் இது சாத்தியமாயிற்று என மகாதேவனும் ஆமோதித்தார். இவ்வாறு எந்த வருடம் முதல் நீங்கள் எழுதி வருகின்றீர்கள்? 1967ஆம் ஆண்டு முதல் இன்று வரை தொடர்ந்து கடந்த 4 ஆண்டுகளாக எழுதி வருகின்றேன். 1970 வரை. உங்களுடைய ஆன்மீக சாதனைகள் எந்த முறையை தழுவியுள்ளது என அமரக்கவியின் உபாசனை முறையை அறிந்து கொள்ள ஆவல் கொண்டார். ஸ்ரீ வித்யா உபாசனையின் யோக மார்க்கத்தை ஒட்டியே ஸ்ரீ சக்கர உபாசனை மற்றும் தாந்திர சாஸ்திர முறைகள், மந்திர சாஸ்திரம் போன்றவை அமைந்திருந்தன. அதிலும் குறிப்பாக சித்த யோக முறைகளையே நான் பிரதானமான கடைபிடித்து வந்தேன் என பதிலளித்தார். உங்களுடைய தொடக்க கால அனுபவங்கள் எப்படி இருந்தது என கேட்டார் திரு மகாதேவன். நான் 10 வயது சிறுவனாக இருந்தபோதே பிரம்ம பாவனை என்ற இறை உணர்வினை என்னுள் அனுபவித்து வந்தேன். உங்களுக்கு குரு ஸ்தானத்தில் எவராவது உண்டா என இடைமறித்து கேட்டார். என் வாழ்நாளில் குரு என்ற ஸ்தானத்தில் எவரும் இல்லர். நான் பிரம்ம பாவனையில் பயிற்சிக்கு எந்த குருவின் உதவியையும் நாடிச் செல்லவில்லை என்று பதிலளித்தார் அமரக்கவி. பிரம்ம பாவனையில் அனுபவங்கள் எப்படி இருந்தது? பிரம்ம பாவனையில் நான் தொடர்ந்து ஈடுபட்டு வரும்போது என்னுடைய புலன்கள் அனைத்தும் தானாகவே அடங்கி உள்நோக்கி பாயத் தொடங்கியது. இதனால் என் மனம் அமைதி அடைய தொடங்கி புலன் ஒடுக்கம் கண்டது. எனக்குள் மனோலயம் என்ற உன்னதமான நிலை ஒன்று உதயமானது. இந்த முதல் ஆன்மீக அனுபவம் ஒரு புதுமையாக இருந்தது என கூறினார் அமரகவி. உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் யாரும் எதுவும் சொல்லவில்லையா? 10 வயதில் என்னுடைய தாயாரை நான் இழந்தேன். என்னுடைய தந்தையார் நான் தாயை இழந்த சோகத்தில் கண்ணை மூடிக்கொண்டு சும்மா உட்கார்ந்து கொண்டிருப்பேன் என நினைத்து என்னை யாரும் தொந்தரவு செய்யாமல் இருந்தார்கள். இது எனக்கு ஒரு சாதகமான விதமாகவே அமைந்து விட்டது. அதனைத் தொடர்ந்து மூல கணபதியின் தீவிர விக்கிரக ஆராதனையின் போது அனுதினமும் பல தெய்வீக கனவுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தது என்றார் அமரகவி. என்ன தெய்வீக கனவுகளா என ஆச்சரியம் மிகுந்த குரலில் கேட்டார் திரு மகாதேவன். ஆம், இவை அனைத்தும் ஆத்ம போதனைகள் தோன்றும் முன் நடந்த நிகழ்வுகளாகும். தினமும் விடியற்காலை வேளையில் தெய்வீக கனவுகள் தோன்றி வந்தன. அதில் சித்த புருஷர்கள், ஞானிகள், தேவதைகள், மகரிஷிகள், வேதகால மகரிஷிகள் என பல மகான்களின் தரிசனங்கள் அருள் புரியப்பட்டது. கனவுகளால் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு உணர்த்தப்பட்டன? என்னுடைய பிற்காலங்களில் உண்டாகப் போகும் சித்திகள் யாவும் முன்னோட்டமாக எடுத்து விளக்கி கூறப்பட்டது. முக்கியமாக பிரணவ சித்தி என்ற சித்த யோகத்தின் உயர்ந்த நிலையும் அது கைகூடி வரும் விதங்கள் ஆகியவை விளக்கப்பட்டன என கூறி சற்று நிறுத்திவிட்டு பின் மெல்லிய குரலில், என்னுடைய தெய்வீக கனவுகளில் ஸ்ரீ ரமண மகரிஷி, காஞ்சி பரமாச்சாரியார் மற்றும் பாண்டிச்சேரி அரவிந்தர் ஆகியோரும் தரிசனம் அளித்து என்னுடைய யோக சாதனையின் முயற்சிகளை ஆசீர்வதித்தார்கள். இதை கேட்டவுடன் திரு மகாதேவன் லேசான ஒரு புன்முறுவலுடன், ஓ அப்படியா என வியந்து கூறினார். சித்த யோக முறைகள் என்று நீங்கள் அடிக்கடி குறிப்பிடுகின்றீர்கள். அது பற்றி நான் தெரிந்து கொள்ளலாமா? நிச்சயமாக. 18 சித்தர்கள் கடைபிடித்த சித்த யோக முறைகள் அனைத்தும் பண்டைய கால ஸ்ரீ வித்யா உபாசனை முறையை தழுவியதுதான். இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீ வித்யா சாற்றின் ரசத்தை பிழிந்து தருவதுதான் சித்த யோக மார்க்கமாகும். இவ்விரண்டு வழிமுறையும் நமக்களித்தவர் ஸ்ரீ அகத்தியரே ஆவார். சித்த யோகம் அப்படியானால் ஸ்ரீ வித்யா மற்றும் சித்த யோகம் இரண்டும் ஒன்றுதானா என தன் சந்தேகத்தை வெளிப்படுத்தினார். ஸ்ரீ வித்யா உபாசனை முறை என்பது கடல் போன்றது. அதில் பல நிலைகள், பல கட்டங்கள் என அடங்கியிருக்கின்றன. ஆனால் சித்த யோக மார்க்கத்தில் சில சுருக்கு வழிமுறைகளை சித்தர்கள் கையாண்டு மகத்தான யோக சாதனைகளை புரிந்துள்ளனர். சித்தர்கள் கையாண்ட சித்த யோகத்தின் சுருக்கு வழிமுறைகளை சற்று விளக்குங்கள் என ஆவலுடன் வினவினார். ஸ்ரீ வித்யா உபாசனை முறையின் அடிப்படையே உருவ வழிபாடுதான். மேலும் பிற சாஸ்திர சம்பிரதாயங்களும் சமஸ்கிருத மொழியில் கூறப்பட்டுள்ளன. ஆனால் முருகப்பெருமானால் அகத்தியருக்கு அருள் புரியப்பட்ட சித்த யோக மார்க்கம் தமிழ் மொழியையே அடிப்படையாக கொண்டது. அடிப்படையில் சித்த யோகம் ஸ்ரீ வித்யா யோக மார்க்கத்தை தழுவியிருந்தாலும் அதில் முன்னேறிச் செல்ல பல சுருக்கு வழிமுறைகள், ஷார்ட்கட் மெத்தட்ஸ் அடங்கியுள்ளது தான் அதன் முக்கிய சிறப்பு அம்சத்திற்கு சான்றாக விளங்குகிறது என விளக்கினார் அமரகவி. சித்த யோக மார்க்கத்தின் தனி வழிமுறைகள் எவை என தெரிந்து கொள்ள நான் ஆவலாக உள்ளேன் என தன் உள்ளத்தில் எழுந்த வினாவை வெளிப்படையாகவே கேட்டார் திரு மகாதேவன். சித்த யோகத்திற்கென்று சில தனி வழிமுறைகள் உள்ளன. குறிப்பாக காயசித்தி, காயகல்பம், சகஜ நிஷ்டை மார்க்கம், சித்தர்கள் பயின்ற பிரத்யாகார சித்தி, அம்பாள் உபாசனையின் வாழை கும்மி, அமிர்தகலை, அமிர்த தாரணை, அமிர்த சுவாசம், அமர கோஷம், அமர வாக்கு, ஞானபீடம் மற்றும் பிரம்ம உபதேசம் என பல நிலைகள் அதில் அடங்கியுள்ளது என தன் பேச்சை சற்று நிறுத்தி அமரகவி தொடர்ந்து. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.